Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஏஆர்பி coin சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இந்த நாணயம் error நாணயம். இந்த முன்பக்கத்தில் பாருங்கள், எதுவுமே கிடையாது. பின்பக்கமும் எதுவுமே கிடையாது. இது என்ன நாயம் நாணயம்னு தெரியலை. இதே மாதிரி ஒரு காயினை இந்த சைஸில் வச்சு பார்த்தேன். ஒரு ஐம்பது பைசா நாணயம் இந்த சைஸுக்கு கரெக்டாக இருந்தது. அதனால் இந்த நாணயம் ஐம்பது பைசா நாணயமாக இருக்கலாம். எதுவுமே கிடையாது, எந்த எழுத்துமே அச்சு அச்சில் கிடையாது. பின்பக்கமும் கிடையாது, முன்பக்கமும் கிடையாது. எதுவுமே அச்சு இல்லாமல் இந்த coin வந்து அடிச்சிருக்காங்க. இது ரொம்ப விலை மதிப்புள்ள நாணயம். எந்த இதுவுமே கிடையாது, எழுத்தாலையும் எதுவும் கிடையாது, படமாகவும் எதுவும் கிடையாது. வெறும் அச்சு மட்டும்தான், ஒரு coin மட்டும்தான் இருக்குது ரவுண்ட் சைஸில். பிழையாக அச்சடிக்கப்பட்ட நாணயம். நல்ல விலைக்கு போகக்கூடிய நாணயம். ஏனென்றால் இதில் வந்து எந்தவித எழுத்து எதுவுமே அச்சால் எதுவுமே கிடையாது. அதனால் இது வந்து தவறுதலாக அடை தவறுதலாக அச்சிடப்பட்ட நாணயம். எந்த எழுத்துமே இதில் கிடையாது, பதிவாகவே இல்லை. இந்த மாதிரி coin உங்களிடம் இருந்தால் coin பஜார் டாட் காமில் ஃப்ரீயாக ரிஜிஸ்டர் செய்து அப்லோடு செய்து நீங்கள் நல்ல விலைக்கு விற்பனை செய்து கொள்ளலாம். எங்களுடைய வீடியோவில் தொடர்ந்து old coin வீடியோ போட்டுக்கொண்டிருக்கின்றோம். தவறாமல் ஏஆர்பி coin சேனலை பார்க்கவும், ஸ்கிப் பண்ணாமல் பார்க்கவும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்சவர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் ஷேர் பண்ணுங்கள். Thank you, thanks for வாட்சிங்.